எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கோ அப்படின்னு தலைவருடைய ஒரு பாட்டு ஒண்ணு வரும், ரஜினி சார்து. அந்த மாதிரி எட்டு எட்டா பிரிச்ச மாதிரி 888. என்னடா 8 அப்படின்னா 888 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. எல்லா துறையில தான் ஊழல் நடக்குது, சும்மா எதனாப்பா 888ன்னு யார்ப்பா அப்படின்னீங்கன்னா, நகராட்சி துறையில வேலைக்கு, அதாவது இன்ஜினியர்ல இருந்து அதிகாரிகள்ல இருந்து எல்லா கடைநில ஊழியர்கள், இந்த மாதிரி ஊழியர்களை நியமிப்பதற்கு லஞ்சம் வாங்கியதாக, அதாவது அரசு வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் வாங்கப்பட்டதுல 888 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. இதை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். இதற்கு முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்ணி கொடுங்க, விசாரணை ஆரம்பிக்கணும்ட்டு அமலாக்கத்துறை தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு கடிதம், அதாவது ஒரு அறிக்கையை அனுப்பியிருக்காங்க. 232 பக்க அறிக்கை. என்னங்க ஒரு 4 லைன்ல சொன்ன மேட்டர் 232 பக்கத்துல வந்து கொடுத்துருக்கீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து எஃப்ஐஆர்ல போடணும், இதுல இருக்கிற நபர்களை எஃப்ஐஆர்ல சேர்க்கணும், அவர்கள் மேல விசாரணைகளை ஸ்டார்ட் பண்ணணும், யாரெல்லாம் தேவைப்பட்டு அவங்க மேல விசாரணைக்கு சம்மன் கொடுக்கணும், ஆஜராகலாங்கன்னா கைது பண்ணணும், தலைமறைவானாங்கன்னா அவங்களுக்கு வாரண்ட் கொடுக்கணும், வாரண்ட் வாங்கி வெளிநாடுக்கு ஓடினாங்கன்னா லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கணும், அப்புறம் ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுக்கணும், இதெல்லாம் இருக்கு. என்னங்க இவ்வளோ பெருசா சொல்றீங்க, யாருங்க பேக்ல இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கே என் நேரு அவர்கள். ஏப்ரல் மாசத்துல ஒரு ரைடு நடக்குதுங்க. அது உங்களுக்கு எந்த சொன்னா புரியும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பேசிக்கிட்டு இருக்காரு. பேசி முடிச்சுட்டு அவர் பாட்டுன்னு கிளம்பிட்டாரு. போனவர் திரும்ப வந்து, ஏங்க இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே, இன்னைக்கு கே என் நேரு வீட்லயும் அவர் சொந்தமான பினாமிகள் வீட்லயும் ரைடு நடக்குதே, அதை பத்தி யாராவது ஒரு கேள்வி கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள் பேசியிருந்தார். அந்த சம்பவத்துடைய லிங்க் தான் இது. ஆக்சுவலா அது என்னன்னா, ஒரு பண பரிவர்த்தனை வங்கி கணக்குல ஒரு சின்ன ஒரு மோசடி இருக்கு அப்படின்னு ஒரு முகாந்திரத்துல நாங்க ரைடு பண்றோம்னு பல இடங்கள்ல ரைடு பண்ணி அங்க கிடைச்ச ஆவணங்கள் மூலமா அந்த வங்கி கணக்கு அந்த பிரச்சனை சொன்னாங்க இல்லையா, அதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அதை விட பெருசா ஒண்ணு கிளம்பி இருக்குன்னு எதையோ தேட போய் ஏதோ கிடைச்சதுன்னு இங்க எங்கேயோ மாட்டிக்கிட்டாங்க திமுக. அப்படி கே நேரு அவர்கள் வீட்டுல ஆய்வு பண்ணது, அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுல, பினாமி வீட்டுல, சொந்தக்காரங்க வீட்டுல, நண்பர்கள் வீட்டுலன்னு ஆய்வு பண்ணதுல பல ஆவணங்கள் சிக்கி இருக்கிறதா, முக்கியமா அவாலா மூலமாக பண பரிவர்த்தனைகள் செஞ்சது, இந்த அரசு வேலைக்கு லஞ்சம் வாங்கி ஊழல் செய்தது அப்படின்ற மாதிரி பல திடுக்கிடும் தகவல்கள் அதுல வந்திருக்கிறதா அமலாக்கத்துறை அறிக்கை கொடுத்து அந்த செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்ப கூட சொன்னோம், கே நேரு அவர்கள் இங்க இருந்து இந்த பிரச்சனை வந்த உடனே எல்லாம் டெல்லி கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு. திமுக இன்னைக்கு என்ன பேசுது? விஜய் அவர்கள் சிபிஐ கிட்ட மாட்டிக்கிட்டார், அவருடைய குடுமி அமித்ஷா கிட்ட மாட்டிக்கிச்சு, உள்துறை அமைச்சர் கிட்ட மாட்டிக்கிச்சு, சிபிஐ கிட்ட மாட்டிக்கிச்சு, அமலாக்கத்துறை கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு இந்த மாதிரி மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சுன்னு ஒரு கதை சொல்லிட்டு இருந்த திமுக ஆட்கள் எல்லாம் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, அவர் எங்க கொள்ளை அடிச்சாரு, எங்க ஊழல் பண்ணாரு, எங்க அரசு காசை எடுத்து திருடி தின்னாரு, அவருக்கு எங்கங்க இந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த குடிமி இருக்கு? நீங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க அந்த குடிமி. ஊழல் பண்ணிருக்கீங்க, அரசு சுத்த கை வச்சிருக்கீங்க, களவான் இருக்கீங்க, திருடு தின்னு இருக்கீங்க, எல்லாமே இந்த அரசுக்கு, இந்த திராவிட மாடல் அரசுக்கு பொருந்துமா இல்லையா? அந்த குடுமியை இன்னைக்கு ஆணி வேரோட சேர்த்து அப்படியாவது வேரோட புடிச்சு குடுமியை இன்னைக்கு ஆட்டிக்கிட்டு இருக்கு அமலாக்கத்துறை. சிக்கி சீரழிய போறாங்க. கலெக்ஷன், கரப்ஷன், கலெக்ஷன், இதத்தான் வந்து திமுகவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க எப்போ ஏடிஎம்கே ஆட்சியில. ஆனா இன்னைக்கு என்ன பண்றீங்க? ஒவ்வொரு துறையிலையும் ஊழல், ஒவ்வொரு அரசு பணியிலையும் ஊழல், எல்லா இடத்துலயும் காசு வாங்கிட்டு ஆள் போறது. அவன் என்ன பண்ணுவான்? காசை கொடுத்து வரவன் அந்த காசை சம்பாதிக்க தான் பார்ப்பான். அவன் வேற எதுக்கு காசை கொடுத்து வரான்? திறமைசாலி, படிச்சு மெரிட்ல இருக்கக்கூடியவன் அங்க வந்தான்னா, நேர்மையா அந்த இடத்துக்கு வந்தான்னா அவன் நேர்மையா இருப்பான். இதை நடக்கவே கூடாதுடா, நான் ஊழல் பண்ணும்போது என்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் ஊழல் தான் பண்ணியிருக்கணும், இதுலதான் ஊறணும், எல்லாமே இந்த சாக்கடையில ஊர்ல பண்ணிகளா தான் இருக்கணும், எவனும் மனுஷனா இருக்கவே கூடாதுன்ற ஒரே நோக்கத்துல இந்த மாதிரி ஒரு மோசமான நிலை வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இது வெளியே வந்திருக்கு, அதனால தெரியுது. மற்ற துறையில வெளியே வரல, அதனால இன்னும் தெரியல. தெளிவாவே சொல்றேன், கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி முதல்வர் கையாலேயே வந்து 2538 பேருக்கு பணி நியமனம் வழங்கினாங்க. ஒரு விழாவை எடுத்து கொண்டாடினாங்க. இது வல்வா திராவிட மாடல் இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலாகிச்சு சில்லறையெல்லாம் சதற விட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க திமுக பாய்ஸ். இந்த திமுக ஐடி விங்கு 2 நாளா லீவ்ல இருக்கு போல. ஆனா இந்த பக்கம் கரூர்ல என்ன நடந்தது தெரியுமா, விஜய் என்ன பண்ணாரு தெரியுமா, பேசினாரா, பார்த்தாரா, மன்னிப்பு கேட்டாரா, அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கா, அவர் தலைமை பண்பு இருக்கா, இப்படி எல்லாம் பேசினவங்க எங்க போனாங்கன்னு தான் தெரியல. ஏன்னா இப்ப குடிமி வேற கையில இருக்குல்ல, அங்க மாவு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த குடுமியை வச்சு, அதனால வாயே திறக்க மாட்டாங்க. இப்பவும் என்ன ஒருட்டு பாஜக இது அரசியல் சதி, அமலாக்கத்துறையை ஏவி விட்டு பாஜக எங்களை வீழ்த்தி விட முடியாது, இது பணங்காட்டு நரி, எல்லாமே பொய், உங்க போன்ல இருந்து ஆதாரத்தை எடுத்துதான் அவன் சொல்றாங்க. அவங்க போனுக்கு எப்படிங்க வந்ததுன்னு கேட்டா அதை பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. சரி ஓகே, இந்த டீட்டெயிலுக்கு வரும். 2538 பேருக்கு இந்த பணிகளுக்கு எவ்வளவு பேர் எழுதியிருக்காங்க தமிழ்நாட்டுல? 1,12,000 பேருக்கு மேல இந்த தேர்வு எழுதியிருக்காங்க. எவ்வளவு கனவுகளோட வெறும் 2500 போஸ்டிங்ஸ் தான்ப்பா. இதுக்கு எதுக்குப்பா நம்ம இத்தனை லட்சம் பேருக்கு வந்து தேர்வு வைக்கணுன்றதுலாம் கிடையாது. அந்த தேர்வை அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு எக்ஸாம் அதை அட்டன் பண்றதுக்கு அப்ளை பண்றதுக்கு ஒரு ஃபீஸ், அங்க வந்து அவங்க எழுதிட்டு போய் அதை வந்து திருத்தி அதற்கு ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த ரிசல்ட்ல மெரிட்ல இருக்கிறவங்க எல்லாம் எடுத்து இந்த ரிசர்வேஷன் வாரியா இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி நீங்க நேர்மையா இந்த பணிகளை கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு நேர்மையான நிர்வாகத்துக்கு நேர்மையான அதிகாரிகள் நேர்மையான வந்திருப்பாங்க.
எங்கேயுமே நேர்மை இல்லாத எல்லா இடத்துலயுமே ஊழல் மட்டும் அப்படியே மலிஞ்சு போய் கிடக்கிற இந்த மாதிரியான ஒரு நிர்வாகத்தை நடத்துறதுக்கு பெருமைப்பட்டுக்கணும் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அன்பு முதல்வர் அவர்களே, நான் கேட்கறது என்னன்னா, 1,12,000 இளைஞர்கள் அவங்களுடைய வாழ்க்கை, அந்த குடும்பத்துடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எத்தனை பேரு முழு நேரமா இதை படிச்சிருப்பாங்க. இன்னொன்னு, இந்த கூத்து வழக்கமா அரசு பணிகளுக்கு தேர்வாணையம் வச்சு, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்கு இல்லையா, TNPSC, அதுதான் தேர்வு வச்சு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கணும். இதுக்குதான் அந்த போர்டு இருக்கு. ஏன் இதை அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட கொண்டு போனாங்கன்றதும் தெரியல. அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து துணைவேந்தரை நியமிக்கிற பொறுப்பை முதல்வருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு ஏதோ ஒரு நடுவுல டிராமாலாம் இருந்தாங்க. அது இதுக்கு தானான்னு தெரியல. அண்ணா யூனிவர்சிட்டியை கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணி, அவங்களே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி, அவங்களே சிலபஸை ஃபிக்ஸ் பண்ணி, அவங்களே எக்ஸாம் முடிச்சு, அவங்களே பேப்பரை திருத்தி, அவங்களே லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணி, அந்த லிஸ்ட்டுக்கு போஸ்டிங்கும் போட்டு கொடுத்தாச்சு. TNPSCயை வச்சு நடத்தாம ஏன் இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போச்சு அப்படின்ற எனக்கு கேள்வி இருக்கு. யாருக்கிட்ட பதில் இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. சிலர்லாம் கமெண்ட்ல வந்து விஜய் அவர்களை திட்டுறதுக்குன்னே வருவாங்க. அசிங்கமா 4 கமெண்ட்டை போட்டுவிட்டு அப்படியே அவங்க அந்த கமெண்ட்டை பார்த்து சிரிச்சு அப்படியே வந்து சிலாகிச்சு சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அவங்க பைத்தியம், அதெல்லாம் தனியா விட்டுறணும். அந்த கமெண்ட்ல பார்த்தவங்க நான் படிக்க மாட்டேன். நல்ல விமர்சனங்கள், பா இதே பேசாத, இந்தா நாமக்கல்ல இந்த இஷ்யூ அதை பத்தி பேசு, நாமக்கல் கல்லூரியில இத்தனை பேர் இந்த மாதிரி ஆயிருக்கு, என்னன்னு தெரியல, செய்தி சரியா வரமாட்டேங்குது, நீ தேடி சொல்லு அப்படின்னா தேடிக்கிட்டு இருக்கேன். என் கமெண்ட்ல அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, அதெல்லாமும் நான் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு டீட்டெயில்ஸ் கிடைச்சோன்னா அதை பத்தி பேச போறோம். இந்த பிரச்சனைகளை பேசுப்பா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, நீ ஏன்பா விஜய்க்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, டிஎம்கேல இருந்து 888 கோடி ஊழல் ஏதோ வந்திருக்கு, அதை பத்தி பேசுப்பா அப்படின்னு பேசுவானா? பேச மாட்டான். கமெண்ட்ல வந்து விஜய் பத்தி கொச்சியா ஏதாவது போட்டுவிட்டு அவனே பார்த்து சந்தோஷப்பட்டுக்குவான். சந்தோஷப்பட்டுக்கடா அப்பா சாமி, அப்படியாவது நீ சந்தோஷமா இருறா, நீயும் சந்தோஷமா இருறா அப்படின்னு விட்டுட்டு நம்ம பாட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். சரியா? இப்ப அந்த பிரச்சனைக்கு வருவோம். இது நகராட்சி துறையில இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஆணையில நடந்த ஒரு ஊழல். இதுவே இவ்வளவு அப்படின்னா அதுவும் எப்படி நடந்திருக்கு பாருங்க. முன்னாடிலாம் அவாலா அப்படின்னா நம்ம சிவாஜி படத்துல பார்த்த மாதிரி இங்க இருந்து ஒரு ரூபா நோட்டு அதை பாதியை கழிச்சு அங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்ல, போன்ல டிரான்சாக்ஷன், இங்க இருந்து போன்ல வாட்ஸ்அப்ல ஒரு இமேஜ் அந்த வந்துச்சா, சீரியல் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சா, இப்படி அவாலாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணி டெக்னாலஜி. நம்ம என்னன்னா திமுக செய்யற இந்த ஒரு தப்பை வந்து ஆரம்பிச்சு இதை பத்தி பேசிட்டு இதுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்குமா, நீதி கிடைக்குமா, விசாரணை நடக்குமா அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே இது என்ன பிரமாதம், இதோட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது, இன்னொன்னு தூக்கி போட்டுறாங்க, இதை மறந்துடுவோம். அச்சோ அது என்ன வந்திருக்கு, அது என்னன்னு பாரு. நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு எவ்வளவு வேலைடா கொடுப்பீங்க, பாவம் பசங்க எவ்வளோடா படிப்பாங்க, நிறைய அப்படியே சேர்ந்துக்கிட்டே போகுது. சேர்றத சேர்ற சேர அவனுக்கு மெழுகேற்றிக்கிட்டே இருக்காங்க, அவனுங்களே அவனுக்கு மெருகேற்றிக்கிட்டே வராங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு லாயர் ஆயிடுவாங்க போல, என்ன இவ்வளவு மோசமாவா பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இத்தனை நாளா வெளிப்படையா பண்ணிட்டு இருந்ததை இன்னைக்கு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஆட்சிக்கு வந்துட்டா என்ன வேணா பண்ணலாம். இந்த நிலைமையில இருந்ததை அடிச்சு உடைக்க போறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்கள் எல்லாருக்குமே பச்சையா தெரியுது. இன்னைக்கு அரசு வேலைக்கு ஒருத்தன் ட்ரை பண்றான்னா அவன் எக்ஸாமுக்கு படிக்கிறது வேற, ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு வந்து போய் திறமையா எக்ஸாம் எழுதுறது வேற, மெரிட்ல வந்துருவானா ரிசர்வேஷனுக்குள்ள வந்துருவானா நம்ம கோட்டால நம்மளுக்கு வேலை கிடைச்சிருமான்றது வேற. எக்ஸாம் எழுது ப்ரிப்பேர் பண்ணும்போதே அவன் ஒரு 10 லட்சம் ரெடி பண்ணிக்க, 5 லட்சம் ரெடி பண்ணிக்க, 20 லட்சம் ரெடி பண்ணிக்க, பாஸ் பண்ணிட்டா யார் கையிலயாவது காலையாவது உளுந்து நம்ம அதை வாங்கிடலாம். இன்னும் எலெக்ஷனு கிட்ட வந்துருச்சுன்னா எவனும் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவன் காசை வாங்கி விட்டு போஸ்டிங்க போடல, ஆட்சி மாறி போச்சுன்னா நம்ம டப்பா டான்ஸ் ஆடிடுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்தான் பாத்தீங்களா. அவனை கொடுக்கறதுக்கு தடுறதே இவங்க தான். இன்னொரு கூத்து பண்றாங்க என்ன தெரியுமில்ல, இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கூட எஸ்ஐ எக்ஸாம் நடக்கும்போது ஒரு குற்றச்சாட்டு, ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் இங்க வந்து பொறுப்புல இருக்கும்போது தான் அந்த பிரச்சனை வந்தது. நம்மளும் அதை பத்தி பேசியிருக்கோம் நம்ம சேனல்ல. ஒரே ஹால்ல ஒரே சென்டர்ல ஒரே கோச்சிங் சென்டரை சேர்ந்தவங்க மொத்தமா எப்படி வந்து லைனா உட்காந்து எக்ஸாம் எழுதி எல்லாருக்கும் பாஸ் பண்றாங்க, எல்லாரும் உள்ள போய் செலக்ட் ஆகுறாங்கன்னும் போது அங்க பிரச்சனை வருமா இல்லையா, அங்க டவுட் வருமா இல்லையா? ஹால் டிக்கெட்டு ஒருத்தர் இன்னைக்கு இப்போ ஹால் டிக்கெட் வருது அப்படின்னா நானும் இன்னொருத்தரும் அடுத்தடுத்து பண்றோம்னாலே எங்களுக்கு அடுத்தடுத்து ஹால் டிக்கெட் கிடைக்காது. ஆனா ஒரு சென்டர்ல ஒரு கோச்சிங் சென்டர்ல இருந்து வரவங்களுக்கு எப்படிங்க ஒரே இடத்துல ஒரே நேரத்துல சீரியல் வைஸ் வாரியா அப்படியே ஹால் டிக்கெட் வருது? இது ஏதோ நடந்திருக்குங்க பிரச்சனை. ஒரே கோச்சிங் சென்டர்ல இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வந்து போஸ்டிங்ஸ் போகுது, அது மட்டும் எப்படி நடக்குது தொடர்ந்து? இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நேர்மையா நடக்கல அப்படின்னு அந்த அப்ப பிரச்சனையை அப்பயே கலப்புனாங்க. இப்போ அந்த பிரச்சனை இருக்கு. இந்த தேர்வுகள் நேர்மையா நடக்குதா, டிரான்ஸ்பரண்டா நடக்குதான்ற கேள்விகள் பல காலமா இருக்கு. இந்த இடத்துலயே நீங்க ஊழலை தடுக்காம வளர்த்து விடுறீங்க. இப்போ 10 லட்சம் கொடுத்து ஒருத்தன் வராங்க, அவன் ஏதோ பாக்கெட்ல வச்சிருந்து வரல, நல்ல சம்பாதிச்சு கோடி சொன்னா இருக்கிறவன் அரசியல்வாதி தலைவர்கள்லாம் அரசு வேலைக்கு வர்றது கிடையாது. அவங்க எல்லாம் அரசு கண்ட்ரோல் பண்ற வேலைக்கு போயிடுறாங்க, தொழில் பண்றாங்க, பிசினஸ் பண்றாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு இந்த மாசம் 50,000, இந்த 20,000 30,000 சம்பளம், அரசு வேலை அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அவங்க யாரும் வர்றதில்ல. மிடில் கிளாஸ்ல இருக்கிறவன், லோயர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவன், கூலி வேலை செய்யறவன், தான் புள்ள படிச்சு வந்துடாதான்னு யோசிச்சு, படிச்சவன் ஒரு அரசு வேலைக்கு போயிட மாட்டானான்னு யோசிச்சு, காசுனாலும் அரசு சம்பளமா இருக்கணும்டா, சம்பளமா இருந்தாலும் அப்படின்னு அந்த ஒரு பழமொழியெல்லாம் பின்பற்றி வந்து அரசு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவன் எங்கேயோ 10 லட்சம் 20 லட்சம் கடன் வாங்கி அதை எடுத்துட்டு வந்து கொடுத்து உங்க சம்பளம் அதுக்கும் பத்தாது இதுக்கும் பத்தாது, சரி கடன் வாங்கின அடிக்கணுமே கொஞ்சம் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சு கடைசியில அதுவே அவனுக்கு பழகி ஆயுசுக்கு அவனை லஞ்சம் வாங்க வைக்குது. மக்களும் கொடுத்தும் பழகிட்டாங்க, வாங்கியும் பழகிட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தும் பழகிட்டாங்க, ஓட்டுக்கு காசு வாங்கியும் பழகிட்டாங்க. யாரை குறை சொல்றது? இங்க எதை எடுத்தா எது நிற்கும்? இங்க அடிப்படையிலேயே இந்த விஷயங்கள் மாறாம எது மாறும்? ஒரே ஒரு துறையில ஒரு 2500 பேருக்கு நீங்க வேலை போட்டதுல இவ்வளோ மோசடி பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் கைப்புண்ணிக்கு எதுக்கு கண்ணாடின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை வந்து இந்த ஆதாரம் கொடு, அந்த ஆதாரம் கொடு, பச்சை பிள்ளை கேட்டாலும் தெரியும். அரசு வேலை வேணுமா, இந்த இவரை போய் பாருங்க, இவர்கிட்ட கமிஷன் கொடுங்க, இவருக்கு காசு கொடுங்க, புரோக்கர்ஸ். எங்க இளைஞர் சமுதாயத்தை இவ்வளவு நாசம் பண்ணக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு தேவையா? நாங்க 75 வருஷம் பாரம்பரிய கட்சி, அனுபவம் மிக்க கட்சி, எங்களுக்கு தெரியாத அரசியலே கிடையாது. எது இதுதானே? இந்த அரசியலை நீங்க பண்றதுக்கு வேணாம், நான் ஏதாவது சொல்லிடுவேன், கோவப்படக்கூடாது, பக்குவமா இருக்கணும்ன்றது ரொம்ப தெளிவா பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த காணொலி அண்ணன் தம்பிலாம் வந்து ஷோ எனக்கு சீமான் அண்ணன் பத்திலாம் சில கண்டென்ட் பேசணும்னு வருது, சிலதெல்லாம் பார்க்கும்போது கோவம் வருது, மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு போயிட்டாங்க, அவங்கள பத்தி பேசி நம்ம நேரத்தை வேணும் நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. அதனால அவர்களெல்லாம் தவிர்த்துருவோம். தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன், எனக்கு மன உளைச்சலா இருக்கு, இவங்க அடிச்சா ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் கண்டிப்பா சீமான் அவர்களை பத்தியும் சாட்டை சேட்டை அந்த சேட்டைகளை பத்தியும் பல விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. அவங்க பேசுறதெல்லாம் அவ்வளோ இது என்னன்னா, நம்ம மாதிரி இந்த பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களாம் அவங்கள பத்தி பேசணுன்ற ஒரே எண்ணத்துல தான் அவன் அவதூறா பேசுறான், அசிங்கமா பேசுறான். அவனுக்கெல்லாம் பெரிய கொள்கை எல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. காசு வாங்குறது தான் ஒரே கொள்கை. நாம் தமிழர் கொள்கை, காசு வாங்குறது கொள்கை, அந்த மாதிரிதான் இருக்கு. இந்த கொள்கை குன்றுகளை வந்து பின்பற்றினவங்களும் நாம் தமிழர் விட்டு வெளியே வந்துட்டாங்க, எப்போ வெளியே வந்துட்டாங்க. இன்னும் அவங்க கூட இருக்கிறவங்க யாரு அப்படின்னா, அப்பட்டமா ஏதாவது அவங்களால சம்பாதிக்க முடியும், கட்ட பஞ்சாயத்து பண்றது, கமிஷன் வாங்குறது, அவனை மிரட்டி அவங்ககிட்ட காசு வாங்குறது, இவனை மிரட்டி இவங்ககிட்ட காசு வாங்குறது, இந்த மாதிரி காசு வாங்குற குரூப் இன்னும் நாம் தமிழர் சுத்தி சீமான் சுத்தி இருக்கு. கமிஷனுக்கு ஆசைப்படுறவன் அண்ணன் கூட இருப்பான், மற்றவன்லாம் மற்ற கட்சியை பார்த்து போவான். அவன் எந்த கட்சிக்கு போனாலும் அவன் நேர்மையா இருப்பான். ஏன்னா அரசியல் கத்துக்கிட்டு வந்தவன் அவன் நேர்மையா இருப்பான். உங்ககிட்ட என்ன அரசியல் நீங்க பண்ணக்கூடாதுன்னு பேசுறீங்களோ அதை நீங்க தான் பண்றீங்க. வெளுத்து போச்சு சாயம், பாத்துக்குங்க அண்ணன் சீமான் அண்ணன். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.